அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தச வாயுக்கள். ஸோ நம்மளோட உடம்பை ஆட்சி செய்யக்கூடிய தச வாயுக்கள், அந்த 10 வாயுக்கள் அப்படிங்கிறத நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ அந்த 10 வாயுக்கள் என்னென்னு பார்த்துருந்தோம். அந்த 10 வாயுக்களில் ஸோ முதல் வாயுவாக பிராண வாயுவை பற்றி நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த pranayama என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இப்போ பார்க்கக்கூடிய ரெண்டாவது vaayu வந்து அபான வாயுவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிராண வாயுங்கிறது நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த மூச்சு காற்று, அது சம்மந்தமாக பார்த்துருந்தோம். ஸோ இப்போ இந்த அபான வாயு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அபான வாயுவோட பிரதானமான வேலை என்ன அப்படின்னா, நம்மளோட கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை தான் வந்து இந்த அபான வாயு செய்யும். மெயினாக அபான வாயுங்கிறது நம்மளோட அடிவயிற்றுல உருவாகி நம்மளோட மலம், அப்புறம் நம்மளோட யூரின், ஸோ விந்து, இந்த மாதிரி உடல் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை இந்த அபான வாயு செய்யும். இந்த அபான வாயு எப்போ வேலை செய்யும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு உள்ளே ஜீரணமாகி அது கழிவாக கன்வெர்ட் ஆகி இருக்கும்போது அந்த அபான வாயு கிரியேட் ஆகி அதை வெளியே தள்ளுற வேலையை பார்க்கும். ஸோ அது வெளியேற்ற முடியாத நிலையில தான் சில மந்த வாயுக்கள் அந்த அபான வாயு அதிகமாகி அது வந்து பல்வேறு உடல் பிரச்சனைகள், நோய்களை வந்து உருவாக்குது. ஸோ இந்த அபான வாயு சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கழிவுகளும் வந்து உடம்புல வந்து சரியாக வந்து வெளியேறும். ஸோ கழிவுகளை உள்ளே தேக்கி வச்சுருக்கும் போது நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, அடிக்கடி மலத்தை அடக்கிறது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த அபான வாயு அப்படிங்கிறது வந்து ஸோ அதிகமாகும். அதிகமாகி அதோட கேஸ் ஸ்ட்ரென்த் அதிகமாகும் போது உடம்புல பல்வேறு பிரச்சனையை உண்டாகும். அபான வாயுங்கிறது ஒரு கெட்ட வாயுவாக வந்து பார்க்கப்படுது. ஆனால் அது தன்னோட வேலையை சரியாக செய்யும்போது உடம்புக்கு எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் ஏற்படுத்தாது. அது சரியாக வேலை செய்யாத பட்சத்தில் ஸோ உடம்புக்கு பல்வேறு பிரச்சனைகளை வந்து கொடுக்குது. ஸோ அபான வாயு அப்படிங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய மலம், ஜலம், இந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை தான் வந்து அது செய்யுது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான உணவுகளையும் பயிற்சிகளையும் நம்ம எடுக்கும்போது அந்த வாயு வந்து சீராக இருக்கும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. அபான வாயு எப்போ பிரச்சனையை தரும் அப்படின்னா, தினமும் வந்து சரியாக மலம் கழிக்காமல் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இந்த அபான வாயு பிரச்சனையை தரும். இந்த அபான வாயு வந்து அதிகமாகி அது வந்து நம்ம மேல் நோக்கி ஏறி நம்மளோட மூளையை வந்து மந்தமடைய செய்யும். இப்போ தினமும் மோஷன் போகாத குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மந்தமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து இப்போ சரியாக படிக்க முடியாது, கவனிக்க முடியாது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மோஷன் போகாமல் இருந்தாங்கனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக இருக்கும். எதுவுமே என்ன செய்யாதுன்னா நம்ம கவனம் வந்து ஒரே இதில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து இந்த அபான வாயு வந்து ஏற்படுத்தும். மேற்கொண்டு பார்த்திங்கன்னா அபான வாயு வந்து மேல் நோக்கி ஏற ஏற தலைக்கு போக போக கண் பார்வை வந்து குறைபாடு அடையும். அந்த அபான வாயு கூடுச்சுன்னா பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா கண்ணாடி போடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வந்து இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அதனால் எப்போதுமே வயிறை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிறது, அந்த மோஷன் போகிறத வந்து சரியாக பார்த்துக்கிறது, அதுக்கு ஏற்ற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறது வந்து இந்த ரொம்ப நல்லது. இந்த அபான அதுக்கு எந்த பிரச்சனையும் வந்து ஏற்படுத்தாது. ஸோ இல்லாத பட்சத்தில் அந்த அபான வாயு வந்து ஒரு தேவையில்லாத மனிதனுக்கு கெடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு கேஸாக வந்து உள்ளே கண்டிப்பாக வந்து மாறும். ஸோ இதுக்கு யோகாக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ yoga பயிற்சிகள்லாம் செய்யும்போது இந்த அபான வாயு வந்து கரெக்டாக இருக்கும், சீராக இருக்கும். நமக்கு மலம் போகிறது, யூரின் போகிறது, ஸோ இது எல்லாமே சரிவர இருக்கிறதுனால அந்த அபான வாயு வந்து ரொம்ப வந்து உடம்புல தங்குறதில்ல. ஸோ அதனால் yoga மற்ற உடற்பயிற்சிகள் செய்கிறவங்களுக்கு பெருசாக அந்த பிரச்சனையை உண்டு பண்ணாது. ஸோ மற்றபடி உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, நிறையா வந்து துரித உணவு, தேவையில்லாத நம்ம உணவுகளை எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த அபான வாயு வந்து கண்டிப்பாக பிரச்சனையை உண்டு பண்ணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு சரி பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம இந்த தச வாயுக்களில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய நம்ம வாயுவை பற்றி பார்ப்போம். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.